ஸ்ரீரங்கம் மேலூர் ரவி மாடு குட்டப்பா. விட்றா விட்றா நல்லா பிடி. விட்றா தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச மாடு வெட்டி போட்டு மாட்டு கொண்டாட கொடுத்துருவோம். மாடு வெட்டி போட்டு மாட்டு கண்டா கொடுத்துருங்க. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. விட்றா விட்றா நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி பறக்க விடுதே. எக்ஸ்ட்ரா ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர்
சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா விட்றா நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர். தூக்கி போட்டுருச்சுங்க. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் சர்வா கட்டில் போட்டுருங்க. நல்ல ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சாரக சம்மேளம் ஒரு கட்டில். செவலூர் காராளன் கோவில் ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் ஒதுக்கிங்க. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கலிங்கிப்பட்டி சேர்மன் செல்வராஜ் சர்வா அந்த மாடு குருங்குளம் ஜே ஜே டார்வின் மாடுப்பா. கலிங்கிப்பட்டி முன்னாள் சேர்மன் செல்வராஜ் சர்வா அந்த மாடு Kurungulam Karungulam J J Darwin A S P audio சர்வா அந்த மாடுப்பா. ஐயா ராமலிங்க மாடு கேடி உள்ள ஏஎஸ்பி ஆடியோ சர்வா அந்த மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டு தம்பி, இத்தனை பேர்ல பிடிக்க கூடாது தம்பி, விட்டு தம்பி.
தம்பி ஒருத்தர் மட்டும் பண்ணுங்க. மாடு வெட்டி பெற்றதுப்பா.
மாடு வெட்டி பெற்று விட்டுரு. ஒருத்தர் பிடிச்ச தூக்கி போடுறதா, ஒருத்தர் பிடிங்கயா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மாவட்டம் கூடப்பள்ளி அண்ணாதுரை மாடு கப்பல்பா. திருச்சி மாவட்டம் கூடப்பள்ளி அண்ணாதுரை மாடு கப்பல். ஆரிய பெருமாள் ஸ்வீட் ஸ்டால் சர்பா அந்த மாடு நாமக்கல் மாவட்ட மாடுபிடி வீரர் தயா மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் ஒரு போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இவ்வளவு தூரம் சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு.
மரியா குரூப்ஸ் மாடு மீன்பிடி தாஸ் ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. புரிஞ்சு பாரு. ஒரு ஆளு தான் பிடிக்கிறானே, நீ என்னடா போய் பண்றாங்க? கட்டிங்க பாத்தியா இல்ல? விட்டுறா விட்டுறா நல்லா புடி. நல்ல வீரர், நல்ல காலை, விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வாழ விடுப்பா.
வீரர் ஐயே ஐயே போச்சே, எனக்கு தீனி போட்டியாடா, புண்ணாக்கு வச்சியா, தவிடு வச்சியா, இங்க வந்து துண்டு சுத்திரன்னு தூக்கி போட்டே மிதிச்சிருச்சு. அது மிதிக்க கூடாத இடத்துல. எனக்கு புண்ணாக்கு போட்டாயா, தீனி போட்டாயா, துண்டு சுத்திரியே. கலிங்கப்படி தனபால் மீனா முன்னாள் வார்டு மெம்பர் செல்வம் அந்த விராலிமலை சின்னத்திரை பெட்டி கடை மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெட்டி என்ன அந்த பிடி பிடிக்கிறாங்க நம்ம ஆளுங்க. ஐயா ஐயா ஜம்முன்னு போயிட்டு இருக்காங்களே. அண்ணன் வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய காலை, டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய காலை இதுல கொஞ்ச நேரத்துல அடுத்து ரெடியா இருக்கு. ஜல்லிக்கட்டு மீது ஆர்வம் கொண்ட அன்பிற்கினிய சகோதரர் வருண்குமார் ஐபிஎஸ் டிஐஜி அவருடைய காலப்பா. சார் கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார், கொஞ்சம் வேகமா அனுப்புங்க, கொஞ்சம் வேகமா வேகமா.
சார் காலை பாராட்டி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் எஸ் எஸ் ஆருக்கு சேமன சார்பா கட்டிலும் டைனிங் டேபிளும் பரிசு இருக்கு. சாரே ஒரு காலை அவுக்குறாருப்பா. சார் கொஞ்சம் வேகமா வேகமா, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், கேட்டு லாக் பண்ணிக்கிட்டு சார். ஆ ஓகே thank you. கொஞ்சம் வேகமா லாக் பண்ணுங்க, அவுக்க போறாங்க. வர்ற மாடு வேட்டையன்பா, வேட்டையன் வருண்குமார் ஐபிஎஸ் ஓட வேட்டையன், டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் ஓட வேட்டையன்பா. மண்ணின் மைந்தன் திருச்சியின் சிங்கம் அண்ணன் டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் கால புடிச்சு பார். பேரை கேட்டாவே அது தெரிக்க விடலாமா, தெரிக்க விடலாமா? டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் கலப்பா. ஒருத்தர் மட்டும் ஆத்தாடி சூப்பர் மாடு சார் மாடு கேப்டன் ரசிகரா இருக்கும் இருக்கு பேக் சைடு விடுது. அடுத்தும் மண்ணின் மைந்தன் எங்கள் சிங்கம் டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் சார்பாக புடிச்சு பார். செங்குரு ஜாதகம் ஒரு கட்டில் பா. ஒன்றிய செயலாளர் நான் எஸ் எஸ் ஆரோக்கிய சார்பாக ஒரு கட்டில். ஆனந்த் மண்ணின் மைந்தன் சிங்கம் டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் சார்பாக அவுக்கிற மாடு முடிஞ்ச தொட்டு பார். மண்ணின் மைந்தன் மண்ணின் மைந்தன் எங்கள் சிங்கம் டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் சார்பாக அவுக்கிற மாடுப்பா. புடிச்சு பார். வீரபத்ரன் பா, தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பாரு. டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் காலப்பா. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் பிரதர், தம்பி தம்பி கொஞ்சம் போப்பா, கொஞ்சம் போப்பா, போப்பா சார் போய் போப்பா. ஒருத்தர் மட்டும்.
Poongudipatti Rajendran Saravanan D M K I T wing சார்பா அந்த மாடு மட்டப்பாறைப்பட்டி எம்பி பாப்பு குரூஸ் மாடுப்பா.
சார் எல்லாரும் அப்படியே வெளியேத்துங்க சார். எமர்ஜென்சி எக்ஸிட் அப்படியே எல்லாரும் வெளியேத்துங்க. ரன்வேல வேற யாரும் இருக்க கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, மாடு நல்லா அறுத்து விடுங்க, கயிறு நல்லா அறுத்து விடுங்க.
அருமையான மாடு.
நல்ல மாடு, வீரர் சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஒரு அண்டா.
வீரர் பரிசு வாங்கிக்கப்பா.
சேர்மன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடுப்பா. I P S Varunkumar sir D I G வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஐபிஎஸ் விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். புடிச்சுப்பார் சார். சார்பா ரொக்க பரிசு இருக்கு, சிறப்பு பரிசு இருக்கு, குடிங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சுப்பார், தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் புடி தம்பி, தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் தம்பி, விட்டா விட்டா நல்லா புடி தம்பி. அருமையான காலை, அருமையான ஒரு விட்டுறாத. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சூப்பர் வீரர்ப்பா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி துணை மேயர் திவ்யா தனக்குடி பிஆர்பி கஸ்தூரி மாடு நரசிம்மன்பா. பிஆர்பி மாடு வெற்றி பெற்றது. தனபால் மேயர் ராஜாளி கவுண்டமட்டி வழங்கும் ஒரு குக்கர். முதல் சிவா பிரதர்ஸ் மாடு புடிச்சுப்பார். வர்ற மாடு வடமாடு புகழ் ஒத்தவிட அருண் அருண் அம்பலம் அன்பு தம்பிகள் சார்பாக G M Udaya A R Siva brothers மாடுப்பா. புடிச்சுப்பார் தம்பி. தம்பி ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருப்பான். கண்ணு குட்டினா பிடிக்க போறேன், பெரிய மாடா பிடிக்க மாட்டேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடுப்பா. தனபால் மீன ராஜாளி கவுண்டமட்டி வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான்.
தம்பி பின்னாடி.
ஒருத்தர் மட்டும்
ஏய், ஒரு ஆள் பிடிப்பாங்க, நீ பின்னாடி போப்பா. ஒரு ஆள் பிடிப்பா.
விட்டா விட்டா நல்ல வீரர் விட்டாத. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. விட்டா ஒருபடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற லெப்ட் ரைட் ஜல்லு ஜல்லு சுத்து அப்படின்னு விடல.
சூப்பர் வீரர்ப்பா. கை
வேங்கூர் அப்பாவு அதிகமான மாடு அதிவீரன்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வேங்கூர் அப்பாவு அதிகமான மாடு அதிவீரன்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. அட புடிப்பா தம்பி, ஓரம் பண்ணுங்க. இவங்க படுற பாடு ஐயோ அப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. புடிச்சு பாரு. கொத்தப்பட்டி ராசு பூசாரி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பழனி மாடு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் மாடு கருடன் புடிச்சு பாரு. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். ஒரு போன் ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு, யாராச்சும் எடுத்த கொடுத்துருங்க, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்க தம்பி. புடிச்சு பாரு.
அப்படியே காலடியில பாருங்க, ஒரு போன் கிடக்கான்னு பாருங்க.
ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கிங்க. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கலிங்கிப்பட்டி சேர்மன் செல்வராஜ் சார் அந்த மாடு குருங்குளம் ஜே ஜே டார்வின் மாடுப்பா. கலிங்கிப்பட்டி முன்னாள் சேர்மன் செல்வராஜ் சார் அந்த மாடு குருங்குளம் கருங்குளம் ஜே ஜே டார்வின் வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் மாடு ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அழகு அழகு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி சிங்க பிரபா மாடு கேண்டி பாண்டிப்பா. விட்டா விட்டா நல்லா பிடி. சூப்பர் மாடுப்பா.
ஓ, மஞ்சள் டிஷர்ட்
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மணப்பாறை கீதா மைக்கேல் சார் அந்த மாடு வேங்கூர் சர்வீஸ் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மனான செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா.
டாடா ஏஸ் முன்னாடி வாங்க சார்.
லால்குடி ஐஸ் மகேஸ்வர மாடு கொட்டப்பட்டு மாவீரன் எபி நினைவாக. லால்குடி ஐஸ் மகேஸ்வர மாடு கொட்டப்பட்டு மாவீரன் எபி நினைவாக பிராட்டியூர் மாடுபிடி வீரர் மணி மாடுப்பா. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
புரிஞ்சு பாரு. வரட்டும் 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 நேர்மை வரட்டும் நேர்மை. முதல்ல வெளியில வரட்டும், குழந்தை பிறக்கணும், பேர் வைக்கணும், அவர் வளரணும், வேலைக்கு போகணும். வரட்டும் வெளியில. மாடு என்ன ஒரு கிலோமீட்டர் அங்கிட்டு நிற்கும் போல இருக்கே.
மாடு கொஞ்சம் விரைவா அனுப்பிச்சு விடுங்க சார். அதிக இடைவெளி இல்லாம இவ்வளவு நேரம் வந்த மாதிரி கொஞ்சம் விரைவா மாடு அடுத்தடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
மாடு வெட்டி போயிட்டு ஒரு கட்டில்பா, இல்லாட்டி தூங்க மாட்டாப்புல போட்டு. அதாங்க கையில வச்சிருக்கேன் பாருங்க சீட்டை. ஏய் தம்பி, யார் மாறா தம்பி? நான் இப்பதான்டா வந்திருக்கேன். அண்ணே வெட்டி விடுங்க. மாடு வெட்டி போயிட்டு ஒரு அண்டாப்பா. திருச்சி மாவட்டம் கருப்பண்ணன் எஸ் ஐ சிறுகாம்பூர் ஜீவா மாடு வெள்ளப்பா இருக்கிறாப்லையே. ஆத்தாடி ஆத்தே. உடனே ஸ்டேட்டஸ் எடுத்து இன்ஸ்டால போடணும். ஆஹ் பாத்திரம். அப்புறம் எங்காலும் தமிழ் ட்ரெண்டிங்க எல்லாம் வந்து ராஜேஷ் எல்லாம் சும்மா உட்காந்துருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெட்டி பெற்றுப்பா, சூப்பர் மாடு. ஒன்றிய மாடு வெட்டி பெற்று தனபால் மீன ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு குக்கரி குருசு மாடு. ஒன்றிய கழக செயலாளர் நான் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். ஒன்றிய கழக டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பாரு. யாருப்பா அபி? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆளுகடால விட்டுறா நல்லா புடி. சூப்பர் காளி சூப்பர் வீரர். அதுவும் நாலு பக்கத்து தூச்சி தான் பாக்குது, முடியல எங்க. அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கம்பரசமேடை லித்திக் மாடுப்பா. கம்பரசமேடை லித்திக் மாடு. புரிஞ்சு பாரு. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் காளிகாப்பான் சர்ச். எதை கட் பண்ணி படிக்க வேண்டியதா இருக்கு? ஏய் ஏய் ஆனா விட்றா தம்பி, கண்ணு விட்றா விட்றா. ஒரு கண்ணு விட்டு இன்னொரு கண்ணு விட்டு பிடிக்குதே. ஏய் ஐயே குடிகார கண்ணு குட்டி வெற்றி பெற்றுச்சுப்பா. ஏய் விட்டுறா விட்றா தம்பி. ஐயா ஐயோ அமுக்கி எடுத்து விட்டானே. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். இந்த கண்ணு குட்டியெல்லாம் இப்ப அடைக்கலாமா? அதுவும் இந்த குதி குதிக்குது, விட மாட்டாங்க அந்த பையன். திண்டுக்கல் மாவட்டம் வன்னி பரபடி மெக்கானிக் ராஜ் மாடு. கண்ணுக்குட்டியாச்சும் தாண்டுது, பெரிய மாடு கொண்டு விட்டு தங்கவேல் மாடுப்பா. இப்ப ஜம்முன்னு வருது பாத்திரம் அப்படி வருது.
எப்ப அந்த மூலையில யார் பாருக்கா? அந்த பையன் வெளில வர சொல்லு. தம்பி என்ன பண்ணுது உனக்கு?
சாமி ஒரு கோதுமணி நினைவு மாடு, தங்கவேல் மாடு.
அவனா
ஒரு கட்டில் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஒரு கட்டில்.
என்ன பண்ணுது? வெளியில போங்க. எமர்ஜென்சி வெளில போங்க. எமர்ஜென்சி அந்த பையன் கொஞ்சம் வெளியில விடு. தம்பி இந்த பக்கம் வாப்பா.
சிறப்பாக மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர்.
அந்த எக்ஸிட் போ.
மாடுங்க, ஒரு சீட்டை கொடுங்கண்ணே.
உடையாப்பட்டி சண்முக மாடுப்பா. உடையாப்பட்டி சண்முக மாடு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கு வெள்ளி காசு ஒண்ணு. நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி வழங்கு வெள்ளி காசு ஒண்ணு. புடிச்சு பாரு. உடையாப்பட்டி சண்முக மாடுப்பா. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கு ஒரு வெள்ளி காசு. விட்றா விட்றா நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி பறக்க விடுதே. எக்ஸ்ட்ரா ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள். வசந்தம் ஏசன்ஸ் மாட்டு சிறப்பான மாடு கண்ணுடையாம்பட்டி ஜோதிமணி.